இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு யாவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த நாளிலும் கூட கர்த்தர் தந்த இந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்காக கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்திக் கொண்டு இதற்குரிய ஒரு தலைப்பாக தாவீதின் சாட்சி, அதாவது சாட்சி உள்ளவனாய் இரு, நற்சாட்சி உள்ளவனாய் இரு என்கிற ஒரு தலைப்பிலே நாளிலும் கூட இந்த சங்கீத பகுதிகளை நாம் தியானிக்கலாம். இந்த சங்கீத பகுதியிலே தாவீது சொல்லுகிற ஒரு காரியம், கர்த்தரிடத்திலே அறிக்கையிடுகிற ஒரு காரியம், என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும். அப்ப எதை செய்தான் என்று பாத்தீங்கன்னா, என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும், காரணமே இல்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால் என்கிற ஒரு காரியத்தை கர்த்தரிடத்துல வைக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்யல, காரணமே இல்லாம என்னை பகைச்சுக்கிட்டவனுக்கு நான் தீமை செய்யல, இதுல நான் வந்து ஒரு நல்ல ஒரு சாட்சி உள்ளவனாக இருக்கிறேன் என்கிற ஒரு மையத்தை வந்து நம்மளுக்கு கர்த்தர் மூலமாக, தாவீது மூலமாக கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். சவுல் வந்து தாவீதை கொல்ல அநேக வழிமுறைகளை ஃபாலோ பண்றாரு. அநேக முயற்சிகள் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில சவுலை கொல்ல தாவீதுக்கு ஒரு சமயம் கிடைக்குது. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா தாவீது கூட இருந்த மனுஷர் யாவருமே பாத்தீங்கன்னா சவுலை கொண்டு போடலாம் அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு ஒரு மனுஷர்கள் மூலமாக கொடுக்கக்கூடிய ஆலோசனையை பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், துர் ஆலோசனையாகத்தான் இருக்கும். மனிதர்கள் கொடுப்பது எப்பவுமே ஒரு துர் ஆலோசனையாகத்தான் இருக்கும். அப்போ தாவீது தன்னுடைய நிதானத்தை இழக்காமல் தெளிவாக சொல்லுகிறார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை போடேன் என்று சொல்லி. அப்ப இந்த ஒரு காரியத்தை சவுல்கிட்டே போய் தாவீது சொல்லுகிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு சாமுவேல் பாத்தீங்கன்னா, ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாத்தீங்கன்னா சவுல் கிட்ட சொல்றாரு, இதோ கர்த்தர் இன்று கெபியில் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்தார் என்பதை இன்றைய தினம் உம்முடைய கண்கள் கண்டதே, உம்மை கொன்று போட வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். ஆனாலும் என் கை உம்மை தப்ப விடாது, என் ஆண்டவன் மேல் என் கையை போடு, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராமே என்று சொல்லுகிறார். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மனுஷனை ஒரு பழிக்கு பழி வாங்குறதோ, ஒரு எடுத்து எடுப்புல ஒரு குற்றம் சொல்லுவதோ, ஒருவனுடைய சூழ்நிலையை தெரியாமலோ அதை உணராமலோ, நமக்கு என்னன்னே தெரியாது, ஒருவனுடைய சூழ்நிலை எப்படின்னே தெரியாது, எடுத்து எடுப்புல அவனை குற்றம் சொல்லி அந்த இடத்துல நம்மை நீதிமான்களாக ஆக்கி காட்டிக் கொள்வதோ அது மிக மிக தவறான காரியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நியாயம் தீர்க்கிறவர் ஆண்டவர். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, உபாகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுல சொல்லுகிறது, பழி வாங்குதலும் பதிலளிப்பதும் எனக்குரியது என்று சொல்லுகிறார். அப்ப எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கணும். இதுல தாவீது தெளிவாக இருக்கிறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுல் கிட்ட மீண்டுமாக சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுவே நின்று நியாயம் விசாரித்து கர்த்தர் தாமே என் காரியத்தில் உமக்கு நீதியை சரி கட்டுவாராக என்று சொல்லுகிறார். அப்ப பாத்தீங்கன்னா தாவீதினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையில நம்மை அநேகர் வந்து குறை சொல்லலாம், குற்றம் சொல்லலாம், தவறுகள் சொல்லலாம். இப்ப உதாரணத்துக்கு என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப சபை கூட்டங்களில நான் கலந்து கொள்ளாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னா என்னுடைய சூழ்நிலை என்ன என்பது கர்த்தருக்கு தெரியும். ஆவிக்குரிய மனுஷனோட தேவதாசனோட பகிர்ந்து கொள்வேன். என்னுடைய கஷ்டம் என்ன இருந்தாலும் சரி அதை பகிர்ந்து கொள்வேன். ஆனா இது வந்து அநேகருக்கு தெரியாது. அவர்களுடைய பார்வையில் எப்படியாக இருக்கும், ஆஹ் அந்த ஆள் என்ன எந்த கூட்டம் வச்சாலும் வர்றதில்லை, இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் தான். இது பொதுவான ஒரு மனிதனுடைய இயல்பு. ஆனாலும் கூட நம்ம கிறிஸ்தவர்களாக இருப்பதினால, வேதத்தை எடுத்து வாசிப்பதினால, கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பதினால பாத்தீங்கன்னா ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்போ ஒரு மனுஷன் வந்து நம்மளுடைய சபை காரியங்களுக்கு கூட்டங்களுக்கு அதிகமாக கலந்து கொள்வதே இல்லை அப்படின்னா ஜெபத்துல ஒருவரை ஒருவர் தாங்க வேண்டும். அப்ப அந்த குடும்பத்துக்காக, அந்த ஒரு நபருடைய வருகைக்காக, அந்த ஆத்ம மீட்புக்காக, ரட்சிப்புக்காக நம்ம உபவாசம் இருந்து ஜெபித்தால் தவறே கிடையாது என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் கடந்து வந்த உண்மை. அநேகருக்கு நான் அப்படியாகவும் செய்திருக்கிறேன். அதனால தாவீது இங்கு சொல்லக்கூடிய இன்னொரு காரியம் என்று பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நியாயாதிபதியாக இருந்து உமக்கும் எனக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடுவார். அப்ப நம்ம ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ஒருத்தர் தப்பு சொல்லிட்டோமே தப்பு சொல்லிட்டோமே அப்படின்னு அந்த உணர்வு இருக்கணும். அந்த உணர்வு இருந்தாதான் நம்ம ஒரு மனுஷனாக கூட இருக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அபாண்டமா ஒரு நபர் மீது பழியை போட்டுவிட்டு நாம் வந்து இங்க வந்து பரிசுத்தமான வார்த்தைகளை பரிசுத்தமுள்ள பைபிளை கையில் எடுத்துக்கிட்டு வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால தாவீது தெளிவாக இன்னொரு காரியம் சொல்றாரு, எனக்கு காரணமே இல்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டது உண்டானால். இப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல சவுல் மரித்து விட்டார். சவுலுக்கு அப்புறம் தாவீது தான் ராஜா வாகனம். அந்த ஒரு நிலையில சீமையை வந்து தாவீதை தூசிக்கிறார், பேலியாளின் மனுஷனை தொலைந்து போ அப்படின்னு சொல்லி. ஏன் சீமையை தூசிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, சவுலும் சீமையை ரெண்டு பேரும் ஒரே கோத்திரத்தார்கள் தான். தலைப்பை சொல்லுகிறது பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அதனால இவங்க ஆளுகளை இவரால் விட்டுக் கொடுக்க முடியல. அதனால வந்து தாவீது மீது பழிச்சொல்லை போடுகிறார், இவன் வந்து ராஜாவாகிறதா அப்படின்னு சொல்லி. அப்போ தாவீது சொல்லுகிற காரணமே இல்லாம எனக்கு ஒருத்தன் பகையாகிறான்னா அவன் மீதும் கூட நான் கோபப்பட மாட்டேன். கர்த்தர் என் சிறுமையை பார்த்து, என் நிலைமையை பார்த்து, என் நீதிக்கு தக்கதாக பலன் அளிப்பார் என்று சொல்லி பொறுமையாய் போய்விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சாட்சி நமக்குள்ள வேணும். இப்ப எத்தனை பேர்னால வந்து நான் என் சகோதரனை வந்து தப்பே சொன்னதில்லை, குற்றம் சொன்னதில்லை, குறை சொன்னதில்லைன்னு கூற முடியும். ஒருவனுடைய தவறுகளை வந்து நம்ம சொல்லி காட்டலாம். இப்ப நீ இருக்கிறீங்க, இது நீங்க மாத்திக்காங்க, இதை திருத்திக்காங்க அப்படின்னு சொல்லி தவறுகளை சொல்லி காட்டலாமே தவிர குற்றம் சொல்லக்கூடாது. தவறு சொல்வதற்கும் குற்றம் சாட்டுவதற்கும் வித்தியாசங்கள் இருக்காது. இன்னைக்கு அநேகருக்கு வந்து அதை பகுத்து பார்க்கக்கூடிய தெரிகிறது இல்லை. துக்கத்துக்கும் கவலைக்கும் கூட நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த பகுத்தறியத்தக்க தன்மை வந்து அநேகருக்கு இருப்பதில்லை. எடுத்த எடுப்பில் எல்லாத்தையும் மேலோட்டமாகவே பார்த்து கொண்டு போகிறார்கள். அதனாலதான் நீங்க தாவீது தெளிவாக சொல்லுகிறார். வசனம் பாத்தீங்கன்னா பதினோராம் வசனத்துல, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பா விட்டால் அவங்க அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவாராம். அப்ப நம்மளுடைய நம்ம கிட்ட ஒரு மிஸ்டேக் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு குறை இருக்குன்னு தெரிஞ்சும் அதை நம்மளே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கல, திருத்திக்கல அப்படின்னா கர்த்தருடைய பார்வையில நாமும் பாவிகளாக இருப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனாலதான் நீ வந்து இங்க ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், பழி வாங்குவதும் பதிலளிப்பதும் எனக்குரியது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவும் கூட சொல்லுகிறாரு, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்லுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒருத்தர் குற்றம் சொல்லிட்டா அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவனை காய் மகரமாக நம்ம பார்க்கக்கூடிய அவசியமே இல்லை. சவுல் அப்படித்தான் தாவீதை பார்த்தார். பெண்கள் சொன்னாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்லி. அதுல வந்தது கோபம் தான் சவுலுக்கு அது கொலை வெறியாக மாறிவிட்டது. ஆனா தாவீது பாத்தீங்கன்னா எந்த ஒரு தவறும் காரியமும் செய்யவே இல்லை. அதனாலதான் நீங்க வந்து தெளிவாக துணிந்து சொல்லுகிறார், கர்த்தாவே என்னோட சமாதானமாக இருந்தவருக்கு நான் தீமை செய்யல, எந்த விதமான தவறுகளும் செய்யல, எந்த விதமான பாதிப்புகளும் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, வேதம் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சபையில நற்சாட்சி உள்ளவனாக இருக்க வேண்டும், சகோதரர் மத்தியில குடும்பத்திலே நற்சாட்சி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு இந்நாளிலும் கூட கற்றுத் தருகிறார். அதனாலதான் தெளிவாக சொல்லுகிறார், என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லோருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று சொல்லி சொல்லுகிறார். ஏன் இப்படி வந்து எல்லாத்துலயும் சாட்சியா இருக்கணும், நம்மளை நம்மளே ஃபில்டர் பண்ணிக்கணும், நம்மளை நம்மளே ஃபில்டர் பண்ணிக்கணும், பகுத்து பார்த்துக்கணும், நம்மளை நம்மளே திருத்திக்கணும் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, யாக்கோபு எழுதின புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் ஒன்று தெளிவாக சொல்லுகிறது, ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதும் கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் அவன் எல்லாவற்றிலும் குற்றவாளியாக இருப்பான் என்று தெளிவாக சொல்லுகிறது. அப்ப நம்ம எவ்வளவுதான் வந்து எல்லாவற்றிலும் நேர்த்தியாக இருந்து ஒரே ஒரு காரியத்தை தவறவிட்டாலும் கூட அதுல நாம் குற்றவாளியாக இருப்போம் என்பதில சந்தேகமே இல்லை. அதுதான் வேதம் நம்மளுக்கு தெளிவை கற்றுக் கொடுக்கிறது. அப்போ கிறிஸ்துவுக்குள் இருக்கக்கூடிய நம்ம வேதத்தை சுமக்கிற நம்ம வேத வார்த்தைகளை வாசிக்கிற நம்ம எப்படி எச்சரிக்கையா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா தெளிவாக சொல்லுகிற வசனங்கள், அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனாய் இருக்க வேண்டும். அப்போ நிந்தனையிலும் விழக்கூடாது, பிசாசின் கண்ணியிலும் விழக்கூடாது. இப்போ இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார், ஒருவனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டார் தான், அவனுடைய மனைவி தான், அவனுடைய சகோதரர் தான், அவனுடைய பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லி. அப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையானாலும் சரி, சபை ஒழுங்கு கூட்டங்களானாலும் சரி, முகாம்களானாலும் சரி, எந்த ஒரு கூட்டங்களாக சபை சம்பந்தப்பட்ட ஆண்டவர் சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதற்கு நாம் தடையாக இருந்தாலும் அங்கு முதல் தடை எது வருகிறது அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி ஃபர்ஸ்ட் அதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் குடும்பத்திலேயே எனக்கு தடை இருக்குது, அந்த தடைகளை உடைச்சு போடுங்க, என் மனைவியை சந்திங்க, என் பிள்ளைகளை சந்திங்க, என் அப்பா அம்மாவை சந்திங்க, பெற்றோர்களை சந்திங்க, உறவுகளை சந்திங்க. ஞாயிற்றுக்கிழமை வேலை தடையா இருக்கா, அந்த வேலையை எனக்கு வேண்டாங்க ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு வேலையை கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை எப்ப நம்ம வந்து ஆண்டவருக்காக ஒரு காரியத்தை இழக்கிறோமோ அப்ப ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையை நமக்கு தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்ப கர்த்தருக்காக நம்ம கிரையை செலுத்தணும், எதுவாக இருந்தாலும் சரி, ஒண்ணு ஒண்ணு விட்டு கொடுத்து போகணும். ஆண்டவருக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். இன்னைக்கு ஆண்டவருக்காக ரத்த ரத்த சாட்சியை மரித்தவர்கள் அநேகர் இருக்கிறாங்க, வேதத்துல நம்ம வாசித்து கொண்டே இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு காரியத்தை விட்டு கொடுக்க முடியறதில்லை, சின்ன உறவு முறைகளை விட்டு கொடுக்க முடியறதில்லை, மாசம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வர சம்பளம் வரக்கூடிய ஒரு வேலையை விட்டு கொடுக்க முடியறதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மாம்சம் வந்து இன்னும் சாகலை, நம்ம வந்து இன்னும் மறுரூபம் ஆகலை, நம்ம வந்து இன்னும் வந்து பரிசுத்தம் ஆகலை, இன்னும் வந்து நற்சாட்சி உள்ளவர்களா இருக்க விரும்பல அப்படிங்கிறது தான் இந்த ஒரு காரியமா இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா தெளிவாய் ஒரு காரணம் சொல்லுகிறாரு. பாத்தீங்கன்னா இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்பவதப்படுகிறான், தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான், குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். இப்ப நம்ம வந்து நம்மளுடைய பார்வையிலே நியாயமான ஒரு காரியங்களை பார்த்து கொண்டே போறான். ஆண்டவர் பார்த்துக்குவாரு, மன்னிச்சுக்குவாரு, மன்னிச்சுக்குவாரு, மன்னிச்சுக்குவாருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா நம்ம தெளிவாய் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய அனுபவத்துல ஆண்டவரை தவிர, ஆராதனையை விட, வேத வசனங்களை விட, வேத வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை விட, மொத்தத்துல பாத்தீங்கன்னா சுருக்கம் சொல்லணும்னா ஆண்டவரை விட எதற்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ நமக்கு ஃபர்ஸ்ட் பிரச்சனையே அதனாலதான் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது உறவுகளானாலும் சரி, வேலையானாலும் சரி, பணமானாலும் சரி, நம்மளுடைய பெயர், புகழ், அந்தஸ்து எதுவானாலும் சரி, ஆண்டவரை காட்டிலும் நீ எதற்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாயோ உனக்கு ஃபர்ஸ்ட் பிரச்சனையே, உலக மனிதன் சொல்லுவதை போல நமக்கு ஃபர்ஸ்ட் ஆப்பே அதுலதான் வரும், அவங்க மூலமா தான் வரும், அதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தாவீது கடைசியை தெளிவாய் சொல்கிறார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். அப்ப கர்த்தருடைய நாமத்தை நம்ம எப்பொழுதும் கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஆண்டவரோட நம்ம இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா நற்சாட்சி நமக்கு தன்னை போல ஒரு இப்போ எங்க குடும்பத்துல எடுத்துட்டீங்கன்னா, இவர் ஜெபம் பண்றது நான் பா ஜெபம் பண்ணாம இருந்தது இல்லை, பைபிள் படிக்காம இருந்ததுங்கிற சாட்சி வரவே வராது. இவர் உட்கார்ந்து விடிய விடிய டிவி பார்த்தது இல்லை அப்படிங்கிற சாட்சி வரவே வராது. இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கிற ஐபிஎல் கிரிக்கெட் ஓடிட்டு இருக்கு, எத்தனை பாஸ்டருக்கு பார்ப்பாங்க, எத்தனை விசுவாசியை பார்ப்பாங்க, நம்மளால சொல்ல முடியல, ஆனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தாராளமா சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது பார்க்கணுமா வேண்டாமா என்பது என்னுடைய வாதம் அல்ல. அந்த ரெண்டு மணி நேரம் உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய இருதயம் எதை நோக்கி கொண்டிருக்கிறது? ஆண்டவரை நோக்கி கொண்டிருக்கிறதா, இல்ல ஐபிஎல் கிரிக்கெட்டை பார்த்துட்டு இருக்கிறோமா? ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளை வேதத்தை விட்டு விலக்குகிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பாஸ்டர் ஐயா சாட்சி சொன்னாரு, டிவி எங்களுக்கு இடத்துல இருக்கு, டிவியை நாங்க தூக்கிட்டோம். உண்மையில சொல்றேன், எங்க வீட்டுல டிவியே இருக்கக்கூடாதுன்னு இருக்கிற அப்பேற்பட்ட ஒரு காரியங்கள். ஏன்னா யாரும் பாக்குறது இல்லை, இருந்தாலும் வீட்டினுடைய ஒரு அலங்கரிப்புக்கு வேண்டி அதை வச்சிருக்கிறதே தவிர எங்களுடைய சொந்த தேவைகளுக்காக அதை வச்சிருக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நம்ம கடந்து வரணும். அப்பதான் நமக்கு ஒரு சாட்சி வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்திலேயே நம்மளுக்கு ஒரு சாட்சி இல்லை அப்படின்னா மற்றவர்கள் எப்படி நம்ம வந்து சாட்சியை சொல்லுவாங்க? அது வந்து நம்ம எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் நிதானிச்சு கொண்டே இருக்கணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மீண்டுமாக தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் தேவனாய கர்த்தாவே உம்மை நம்பி எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கெல்லாம் வந்து வேலைகள் இல்லாமல் இல்லை, உறவு முறை இல்லை, விசேஷங்கள் இல்லாமல் இல்லை. எனக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்களுடைய எங்க அப்பாவுடைய சகோதரனுடைய மகள், என் தங்கையினுடைய கணவருடைய திதி பொள்ளாச்சி புரவிப்பாளையத்துல. அப்ப நான் இன்னைக்கு வந்து ஆகணும், நீ வந்தாதான் ஆகு, திதி எனக்கா அவனுக்கான்னு கேட்டேன். நீ வந்தாதான் திதியை கொடுக்க முடியும் அப்படின்ட்டாங்க. திதி எனக்கா அவருக்கா அப்படின்னு கேட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா மரித்தவர்கள் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அங்க போய் நம்ம எந்த பண்ண போறோம், ஒண்ணுமே பண்ண போறது இல்லை. அதனால நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க, நான் பன்னெண்டு மணிக்கு வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டேன். அவ்வளவுதான். இதைத்தான் வந்து நம்ம செய்ய முடியுமே தவிர அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் மாய்மாலமான வார்த்தைகளை பிரயோஜனப்படுத்துவார்கள். அதுல வந்து குறைய சொல்ல முடியாது. நீங்க தான் முக்கியம், நீங்க தான் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்களை எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் பிரயோஜனப்படுத்துவாங்க. அது வேலை செய்யற இடத்துலையும் சரி, சொந்தத்திலையும் சரி, இதுல வந்து வித்தியாசம் இல்லை. யாரா இருந்தாலும் வித்தியாசம் இல்லை. நம்மளை ப்ளீஸ் பண்ற வார்த்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை வசன தெளிவாய் சொல்லுகிறது, உலகம் புகழ்ந்தால் உங்களுக்கு ஐயோ. அப்ப நம்மளை யார் வந்து ப்ளீஸ் பண்ணி பேசுறாங்க, தலையில தூக்கி வச்சு பேசுறாங்களோ அவங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம விலகி இருக்கணும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுதான் தேவன் நம்மளுக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியமா இருக்குது. இந்த ஒரு காரியத்துல தாவீது தெளிவாக இருந்தார். யார் என்னை திட்டினாலும் சரி, தூஷித்தாலும் சரி, கர்த்தர் எனக்கு நியாயாதிபதியாக இருந்து நியாயம் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை என்று சொல்லி ஆணித்தரமாய் சொல்லுகிறார். அதனாலதான் வந்து தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி என்று தெளிவாக சொல்லுகிறார். அவருடைய நியாயத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து யூகிக்க முடியாது, ஆராய்ந்து பார்க்க முடியாது. ஆகையினால அப்பேற்பட்ட உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை எப்பொழுதுமே நம் தாவீதை போல கீர்த்தனம் பண்ணிக்கொண்டு கர்த்தரை துதித்துக் கொண்டே இருப்போமாக என்று சொல்லி சபையிலும் குடும்பத்திலும் பூமிக்குரிய வாழ்க்கையில சமுதாய வாழ்க்கையில நல்ல சாட்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தந்த நல்ல சங்கீத பகுதிகளுக்கு பேச இந்த பாஸ்டர் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி சங்கீதங்களை முடித்துக் கொள்கிறேன்.